பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று கூடிய மத்திய அமைச்சரவை பால்வள மேம்பாட்டுக்கான திருத்தப்பட்ட தேசிய திட்டமான என்பிடிடி என்பிடிடி திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. அதோடு ராஷ்டிரிய கோகுல் திட்டத்திற்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. யூ பால் உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை. மத்திய அரசின் திட்டமான திருத்தப்பட்ட என்பிடிடிக்கு கூடுதலாக ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பதினைந்தாவது நிதிக்குழு காலத்திற்கான இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இருபத்திரண்டு வரை முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை வரை மொத்த நிதி ஒதுக்கீடு இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூறு ரூபாய் கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த முயற்சி பால்வள உள்கட்டமைப்பை நவீனமயமாக்குதல், விரிவுபடுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. இது துறையின் நிலையான வளர்ச்சியையும் உற்பத்தித் திறனையும் உறுதி செய்கிறது. திருத்தியமைக்கப்பட்ட என்பிடிடி பால் கொள்முதல், பதப்படுத்தும் திறன், சிறந்த தரக்கட்டுப்பாடு ஆகியவற்றிற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கும். இதன் மூலம் பால்வளத்துறைக்கு உத்வேகம் அளிக்கும். விவசாயிகள் சந்தைகளுக்கு சிறந்த அணுகலை பெற உதவுவது, மதிப்பு கூட்டல் மூலம் சிறந்த விலையை உறுதி செய்வது, விநியோகச் சங்கிலியின் செயல்திறனை மேம்படுத்துவது, அதிக வருமானம், அதிக கிராமப்புற வளர்ச்சி ஆகியவற்றுக்கு இது வழிவகுக்கும். மத்திய அமைச்சரவை ஒப்புதல். திருத்தியமைக்கப்பட்ட தேசிய பால்வள மேம்பாட்டுத் திட்டம் வெண்மை புரட்சி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் உடன் இணைந்து இந்தியாவின் நவீன உள்கட்டமைப்பை மாற்றியமைப்பதுடன் புதிய தொழில்நுட்பம், தரமான பரிசோதனை ஆய்வகங்கள் ஆகியவற்றை வழங்குவதன் மூலம் புதிதாக உருவாக்கப்பட்ட கூட்டுறவுகளுக்கு மேலும் ஆதரவளிக்கும்.